வணக்கம். நான் பேராசிரியர் கு ஞானசம்பந்தன். கிழக்கு சீமையின் அரசராகிய பாஸ்கர சேதுபதி வம்சத்து ராஜா வீட்டு திருமணத்தில் ராஜ்யசபை எம்பி பத்மஸ்ரீ பத்மபூஷன் திரு கமல்ஹாசன் அவர்களின் வாழ்த்துரை.
வணக்கம். கார்த்திகை மாதம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பரமக்குடியில் பெரு வெள்ளம். இப்போ இப்போ ஊரில் இருக்கிறவங்ககிட்ட சொன்னால் பரமக்குடியில் வெள்ளமா அப்படின்னு சிரிப்பாங்க. பட் அப்போல்லாம் வரும் அது. அப்போ அணை கட்டின புதுசு, அது வராதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க, திடீர்னு வந்துருச்சு. பெரும் புயல், அதுவும் புதுசு. அந்த புயல் வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. உனக்கு எப்படி இந்த கதையெல்லாம் தெரியும், நீ அப்போத்தானே பிறந்தேன்னு சொல்லலாம். நம்ம பிறந்த கதையை சொல்லித்தானே சரியா, அப்படி தெரிஞ்ச கதையை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அங்கே மதுரைக்கு போக வழி இல்லை. ஸோ அடுத்த சாய்ஸ் வந்து பெரிய ஆஸ்பத்திரி இருக்கிற இடம் வந்து ராமநாதபுரம் தான். அங்கே போகலாங்கிற தைரியம் எப்படி வந்துச்சுன்னா, எங்கள் அப்பா ஊர் ராமநாதபுரம், அப்பாவோட தம்பி ஊர், அவங்க குடும்பம் நீ நீண்ட பட்டியல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் தாத்தா கொள்ளு தாத்தா காலத்திலிருந்து வக்கீல்களாக இருந்து பாரிஸ்டர் ஆகும் வரை அவர்களுடைய ஆசையுடன் பராமரிப்புடன் வளர்ந்த பல குடும்பங்களில் எங்கள் குடும்பமும் ஒன்று. எங்கள் அப்பா முக்கியமாக. அதனால் அங்கே போனால் ஏதாவது உதவி கிடைக்குங்கிற நம்பிக்கையில் போயிருக்காங்க. அங்கே போனால் ஆஸ்பத்திரியும், அங்கே இருக்கிற ஆஸ்பத்திரியும் தண்ணி கடியில் இருக்க ஒரு ரெண்டு மூணு அடி தண்ணியில் இருந்ததாக சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் என்னத்துக்கு அப்படின்னு கேள்விப்பட்டதும் சேதுபதி ராஜா அவர்களும் எங்கள் அப்பா அவர்களும் ராமேஸ்வரம் கோயில் ட்ரஸ்டியாக இருந்த அந்த உறவுனாலையும் லீகல் மேட்டர்ஸில் அட்வைசர்ஸாக எங்கள் குடும்பம் இருந்ததுனாலையும் ஒரு சின்ன உரிமையுடன் எங்கள் வீட்டுக்கே வந்துருங்க, இங்கேயே பார்த்துடலாம், ஆனால் வெளியே அனாரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களை வீட்டுக்கு வர வச்சாங்க. அந்த அரண்மனையில் பிறந்த பையனா. ஆனால் என்ன அரண்மனையில் பிறந்தங்கிறத பெருமையாக நான் சொல்லிக்க முடியாது. எங்களுக்கு இடம் கொடுத்தாங்க. ஏழை கூட பிள்ளைய தூக்கி கொஞ்சும் போது மகாராஜாவாக வரணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அரண்மனையில் பிறந்தேன் அரண்மனையில் பிறந்தேன்னு சொல்லி வளர்த்தாங்க. அது வந்து உறவு காரணமாக நான் அதை பற்றி சொல்வது போக, இப்போ நான் சொல்கிறது அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம், அதுக்கு வாழ்த்து சொல்கிறேன். ஓஹோ, இந்த உறவு காரணமாக வாழ்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் அது மட்டுமல்ல, இந்த மன்னர்கள் அப்படிங்கிறவங்க யாருங்கிறத யோசிச்சு பார்க்கணும். சரித்திரத்தை பார்க்கும்போது இப்போ இருக்கிற இந்த மன்னர்களை நான் ஏன் மதிக்கிறேங்கிறதுக்கான ஒரு காரணத்தை சொல்லணும். நம்மளும் எல்லாருமே தமிழ்நாட்டு இந்திய குடிமக்கள் எல்லாருமே இந்நாட்டு மன்னர்கள் தானே. அப்படின்னா இப்போ மன்னராக்கியது அரசியல் மட்டுமல்ல, பெருந்தன்மையுடன் சில பிரின்ஸ்லி ஸ்டேட் தங்கள் மொத்த சொத்தையும் விட்டு கொடுத்தது, குடியிருக்க கொஞ்சம் இடம், ஊரையே வச்சிருந்தவங்க ஒரு சின்ன அரண்மனையோட தங்க தங்களை ஒதுக்கிக்கிட்டு ஊரையும் நாட்டையும் டெமோக்ரஸிக்காக விட்டு கொடுத்தாங்க. நமக்கு பணப்பாசனம் செய்தார்கள். நம் டெமோக்ரஸி விவசாயம் செய்ய பேருரமாக இருந்தவர்கள் இவர்கள். அந்த நன்றியை நான் அவர்களுக்கு தெரிவிப்ப தெரிவிப்பதற்காக மதுரையில் நடக்கும் இந்த திருமணம் திருமணத்திற்கு குடும்பத்தில் ஒருவனாக வாழ்த்து சொல்லுகிறேன். என்ன, சொந்த ஊருக்கு போக முடியாமல் பெரிய வேலைகள்லாம் வந்திருக்கும் பிள்ளைகளுக்கு. அப்போ தள்ளி இருந்து வாழ்த்து சொல்லுவாங்க. சில நேரம் சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க, வந்திருக்கலாமே அப்படின்னு குறையும் படுவாங்க. நான் அடிக்கடி போகிற இடம்தான், மறுபடியும் வரேன். ஆனால் இப்போ வர முடியல. உங்கள் வீட்டு அரண்மனையில் பிறந்த பிள்ளை இன்றைக்கி ராஜ்யசபா வேலையாக போயிட்டுருக்கு. அதனால் அதை மன்னித்து அருள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ராமநாதபுரம் அரண்மனை ராஜா திரு குமரன் சேதுபதி, ராணி திருமதி இலக்குமி குமரன் சேதுபதி ஆகியோரின் புதல்வர் மணமகன் raja Nagendra sethupathi அவர்களுக்கும் மணமகள் டாக்டர் சிந்து அவர்களுக்கும் என் மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள். ஜெயந்த்.